வணக்கம். ஒன்றும் இல்லை, முடியெல்லாம் கொட்டி போச்சு, இனிமேல் கேப்பு தான். மாடர்ன் சங்கிங்க நாங்கள், மாடர்ன் நாங்கள். பார்த்தீங்கன்னா கேப்பு கலர் கூட அப்படியே விசுவாசத்தை கொட்டுவேன். என் மாமனுக்கு மேலே விசுவாசத்தை கொட்டுவேன். என்ன மாமா? நானும் என் மாமனும் ஒன்று, மாடர்ன் நாங்கள் ரெண்டு பேரும். சரி, அதை விடுவோம். இன்னைக்கு யாரை பற்றினா நடிகை கஸ்தூரி. கஸ்தூரி யாரு? எப்பேற்பட்ட நாகரிக நடிகை, நாகரிக பேச்சாளர், இருக்கிற எல்லா விருதும் வாரி குவிக்காத ஒரே நடிகை. நல்ல நடிகை அவங்க, ரொம்ப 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 நல்ல நடிகை. அதுவும் குத்து விளக்கு குத்து விளக்கு அந்த பாட்டுக்கு நான் ரசிகன். அப்படி பார்த்துக்கினே இருப்பேன் டிவியில் போட்டால். அந்த அளவுக்கு தரமான நடிகை, ரொம்ப ரொம்ப நாகரிகமான பேச்சாளர். பர்சனலி நான் அவங்க ஃபேனு, அதை ஃபஸ்ட்டு தெரிவிச்சுக்கிறேன். நான் அவங்க ஃபேனு. அதான் அவங்களுக்கு வக்காலத்து வாங்கலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். அக்காவுக்கு வக்காலத்து. எனக்கு முன்னாடி என் மாமா வந்து நிற்கிறான். பின்ன என்ன பண்ணுறது, எங்களுக்கெல்லாம் முன்னோடி இல்லை. அப்படி எங்கள் வாளுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னோடி முன்னாடி ஓடியாந்து அப்படி நின்று எங்களுக்காக சும்மா பேசுவான் பாரு. அதில் தான் விஸ்வாசி என் மாமன். என்ன மாதிரி என் மாமனும் ஒரு விஸ்வாசி. மாமன் ஏன் இவ்வளோ விசுவாசத்தை கொட்டணும்? ஏன்? ஏன்னா வரலாறு இருக்குது, ஹிஸ்ட்ரி இருக்குது. மாமனுக்கு ஒரு பர்சனல் ப்ராப்ளம். அப்போ சின்ன மாமா எல்லாரும் சேர்ந்து பல மாமாக்கள் வேலையை பார்த்தாங்க. அதாவது அவருக்கு உதவி பண்ணுற வேலையை பார்த்தாங்க. அதே மாதிரி வேலையை கஸ்தூரி அக்காவும் பார்க்கல. அவங்க சும்மா ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஃபோன் கால் பண்ணாங்க. மாமா மேலே நடிகை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அந்த நடிகைக்கு அக்கா ஃபோன் பண்ணி பேசினாங்க. அந்த பேச்சுக்கு விசுவாசத்தை காட்டத்தான் இப்போ முன்னாடி வந்து நிற்கிறா என் மனுஷன். என்ன பேசுனாங்க அக்கா?
அவருக்கு உன்னை ஏன்க்கா வந்து ஏன்க்கா வந்து இவ்வளவு மெஸ் பண்ணிக்கிறாரு?
உன்னால தானே நான் கொடுத்தேன், நீ இப்போ வந்து நீங்கெல்லாம் உன்னாலனா நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி ரெண்டு பேரு பாவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுலதான் அவரு பேமெண்ட் பண்ணாரு. இப்ப இப்ப பாரு நீ போய் பேசுறியான்னு என்ன ரொம்ப திட்டினாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு எதுக்குன்னு நான் அப்படியே கம்முன்னு போயிட்டேன்.
ஏன் கொடுக்க சொன்னாங்க? ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும் இவன் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணி வச்சிருக்கான்னு கஸ்தூரிக்கெலாம் தெரிஞ்சதுனால. கஸ்தூரி எப்படி தெரியுமா புருட்டஸ் தம்பி, நான் வந்து மாத்திரை எடுத்து சாக போனேன் பாருங்க, காயத்ரி ரகுராம் வந்து காப்பாற்றினாங்கல்ல, அன்னைக்கே வந்து சீமானுக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை பார்க்க வந்து சீமானுக்காக வந்துச்சு இது. ம்.
இதுக்காகத்தான் என் மாமன் நன்றி கடனை தீர்க்க வந்திருக்கான். மாமன் என்ன கேட்குறாருன்னா,
அதில் ஒன்றும் இல்லை. இதில் காயம்படுறதுக்கு வேதனைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே. இதில் காயம்படுறதுக்கு வேதனைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே.
காயம் படுறதுக்கு வேதனை படுறதுக்கு அப்படி ஒன்றுமே கிடையாது. அப்படி அவங்க என்ன பேசுனாங்க அதை பார்ப்போம் ஃபஸ்ட்டு.
முன்னூறு வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட அந்தப்புற மகளிரோட சேவைக்கு சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம்
ம் யார் அவங்க?
முன்னூறு வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட அந்தப்புற மகளிரோட சேவைக்கு சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம் தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம்
தெலுங்கு பேசுகிறவங்க இப்படி பேசுறது
இதில் காயம்படுறதுக்கு வேதனைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே. இதில் காயம்படுறதுக்கு வேதனைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே.
ஏன்னா கல் மனசு. எப்பேற்பட்ட வார்த்தையெல்லாம் தாண்டி வந்திருக்காரு.
சீமான், செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன் சீமான், எழுதி வச்சுக்கோ. செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். வாடா வெளியில மகன், நாங்க நீ தேவை பிறந்தவனே.
புரியுது. இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கடந்து வந்த ஒரு மனுஷனால எப்படி வலியவோ வேதனையோ உணர முடியும்? எப்பேற்பட்ட வார்த்தைகள், கல் மனுஷன். இந்த மாதிரி வார்த்தையை வாங்கிட்டு அப்படி கல் மாதிரி வாழற ஒரு கர்லா கட்டை என் மாமன், கர்லா கட்டை. உனக்கு வலியோ வேதனையோ இருக்காது. ஏன்னா மானம் ரோஷம் சூடு சொரணம்லாம் வேற எங்கேயோ இருக்குது உனக்கு, வேற லெவலில். உன் அளவுக்கு எங்களுக்கு இல்லை. அதை நான் கற்றுக்கிறேன், அது இருக்கட்டும்.
சரி, பேசுனாங்க, தப்பு தப்பு, அதுக்கு தவறு. நான் பேசிட்டதுக்கு வ காயப்பட்டிருந்தா நான் வருந்துறேன்னு சொன்னதுக்கு பிறகு விட வேண்டியது தானே.
இது நியாயம். பேசுறதுக்கு வருந்துன்னு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் என்ன தான் இல்லை, அவங்க வருத்தம் தெரிவித்தாங்களா? அவங்க பேசுறதுக்கு வருத்தம் தெரிவிக்கல, விளக்கம் கொடுத்துட்டு கவனக்குறைவுக்கு வருந்துகிறேன் அப்படிதான் சொன்னாங்க மாமா. பேசுறதுக்கு வருத்தம் அவங்க தெரிவிக்கல, அப்படிதான் எழுதியிருக்குது. நானா சொல்ல, ஒருவேளை ப்ரெஸ் மீட்டில் வருத்தம் தெரிவிச்சிருப்பாங்க இல்லை மாமா?
ராஜாவுக்கு சேவை செய்யறதுன்னு நான் சொல்லலையே, இல்லையே, காட்டுங்க. ராஜாக்கு சேவை செய்யறதுன்னு இருந்தா நான் இங்க இருந்து போயிடுறேன். ஆனா அது இல்லைன்னா நீங்க இங்க இருந்து அப்படி பத்திரிகை துறையை விட்டு போயிடணும்.
இதுதான் வருத்தமா?
இல்லை, பொய் பொய் சொல்றீங்க, நீங்களும் பொய் சொல்றீங்க. நான் அப்படி பேசல.
அவங்க அப்படி பேசவே இல்லை. வருத்தம் தெரிவிச்சான்னு சொல்றீங்க, அவங்க பேசவே இல்லை மாமா, பேசவே இல்லையா? இந்த உலகமே கற்பனை பண்ணியிருக்கு பாருங்களேன் எங்கள் கற்பனை சக்தியை. பா, எப்பேற்பட்ட கற்பனை, என் மாமனுக்கு மேலே கற்பனை, அந்த மாதிரி தான் இருக்குது. பேசவே இல்லையாம்ப்பா. அவங்க ஆக்சுவலாக என்ன சொன்னாங்கன்னா,
சரி, இப்படி சொல்றேன், ராஜ குடும்பங்களில் ராஜ தர்பார்ல ஆடல் அரசிகளாக வந்தவங்களுக்கு இசை மற்றும் சங்கீத வாத்தியங்கள் வாசிப்பவர்கள், அதை தான் நான் சொல்லியிருக்கேன், அதை தான் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்க நம்புறீங்களா? இதை நீங்க நம்புறீங்களா?
ம் இதைத்தான் அக்கா சொல்லியிருக்காங்க. எங்க காதுல தான் வேற என்னமோ விழுந்திருக்கு மாமா. நமக்கெல்லாம் ஜமாய் ஹூ. அக்கா இதை சொல்லியிருக்காங்க, வர நம்ம காதுல வேற ஏதோ விழுந்திருக்கு. என்ன பண்றது, உன்னால காது போச்சு. அதனால தாங்க மாமாவால் தான் வேற ஏதோ விழுந்திருக்கு. நாங்கள் பார்த்தது கூட வேற ஆள் பேசுனது, நீங்கள் பேசுனது இல்லை. என்ன நீங்கள் எப்படி சொல்லிட்டீங்க? ஆ,
உங்களுக்கு வந்து காதுக்கு கொஞ்சம் திறன் இல்லைன்னா நான் இப்ப சொல்றேன். உங்களுக்கு வந்து காதுக்கு கொஞ்சம் திறன் இல்லைன்னா நான் இப்ப சொல்றேன்.
உண்மைதான், காதுகள் திறன் இழந்து போச்சு. என் மாமன் பேச்சை கேட்டு கேட்டு அது எப்பயோ இழந்துருச்சு. என்ன பண்ணுறது மாமா, உன்னை மிஞ்ச ஒரு ஆள் வந்தாச்சு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, வாய்ப்பே கிடையாது. என் மாமனை மிஞ்ச யாராலையும் முடியாது. நீ நீ தான் மாமா.
அது இல்லாமல் ஸ்பெஷலாக ஒரு வார்த்தை,
திராவிடிய சித்தாந்தம் பேசக்கூடியவர்களை அவங்களைத்தான் சொல்றோம். திராவிடிய சித்தாந்தம், திராவிடிய சித்தாந்தம், திராவிடிய சித்தாந்தம்.
இதான் வருத்தம் தெரிவிக்கிறதா? சூப்பராக வருத்தம் தெரிவிக்கிறாங்க. திராவிடியா சித்தாந்தம், புது வார்த்தை. இப்படி ஒரு சித்தாந்தத்தை நான் கேட்டதே இல்லை. பா, எப்பேற்பட்ட நாகரிக பேச்சு. உன் ஃப்ரெண்டா மாமா உனக்கே காம்படிஷன் கொடுப்பான் போல இருக்குது நாகரிகமாக பேசுறதுல. ஒரு ப்ரெஸ் மீட்டில் இந்த மாதிரி பேசுகிறாங்க திராவிடியா சித்தாந்தம்னு. இவங்க திராவிடியான்னு சொல்கிறதுனால தான் இவங்களுக்கு ஒரு பேர் வச்சாங்க. அதை நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா எனக்கு நாகரிகமே இல்லை, அவங்களுக்கு தான் இருக்குது. ப்ரெஸ் மீட்டில் இப்படி பேசுகிறாங்க அவங்க. இதில் ஒரு யாரும் வருத்தம் தெரிவித்தாங்கன்னு வக்காலத்து வேற. இன்னும் என்னென்ன சொல்லி வச்சிருந்தேன் மாமா.
நூறு ஆண்டுகளாக ஒரு தமிழ் பேரினத்தை வந்து திராவிடர் திராவிடர்னு சொல்லி கொண்டிருந்தா நாங்கள் எவ்வளோ காயம்பட்டிருப்போம்,
திராவிடர்னு சொல்கிறதும் அக்கா பேசுறது ஒன்று, மாமாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று. அசிங்க அசிங்கமாக திட்டினா கூட ஜாலியாக எடுத்துப்பாரான்னு தெரில, அது தெரில, ஐயோ தெரில எனக்கு. ஆனால் திராவிடர்னு சொன்னால் நூறு வருஷத்து வலி வந்துடும். எங்கேருந்து வரும்னு தெரியாது. நூறு வருஷமாக வாங்குறான் என் மனுஷன் வலியோட. பெரிய விஷயம். அக்கா பேசுனதும் திராவிடர்னு சொல்கிறது ஒன்று. அக்கா பேசுனதுக்காக நூறு வருஷத்து வலி. இதுவே அவங்களுக்கு வேண்டியவங்க இல்லை அவர் பேசியிருந்தான்னு வைங்க, ஈழப்போரை இழுத்துருப்பார். நம்ம அதை கொச்சப்படுத்த விரும்பலை. ஆனால் இவர் என்ன பண்ணியிருப்பார்? கொத்து கொத்தா செத்தாங்க, அப்போல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க, அந்த வழியை விடவா இந்த வழி பெரிய வழி. அப்போ இவர் என்ன பண்ணாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ரூம் போட்டு அழுதா என் மனுஷன், அப்பேற்பட்ட மனுஷன் இல்லை. கரெக்டு தான். நூறு வருஷத்து வலி திராவிடர்னு சொல்லி வலியை கொடுத்துட்டீங்க.
நாங்கள் எவ்வளோ காயம்பட்டிருப்போம். அப்போ எவ்வளோ காயம்பட்டிருப்போம், நாங்கள் எவ்வளோ காயம்பட்டிருப்போம்.
எவ்வளோ காயம் பட்டிருப்போம் தெரியுமா? ம், எவ்வளோ காயம், நூறு வருஷத்துக்கு காயம். காயம்பட்ட ஆமையோட மூச்சு அது எப்படி இருக்கும் தெரியுமா? மாமா காயத்தில் இருக்கும்பொழுது,
பொண்டாட்டி அவன் ஒன்றும் கெட்டவன் இல்லடி. உன் கவுண்டர் வரல அப்புறம் அப்படின்னா
ஆ பின்ன?
கேடு கெட்டவன்.
காயத்தில் இருக்கும்பொழுது நூறு வருஷத்துக்கு காயத்தை வெளிப்படுத்தினா என் மாமன். பா, என்ன காயம். இப்போவும் காயத்தில் தானே இருக்காரு. இப்போ சில ஆடியோ
பணக்காரனாக இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நகை போட்டுக்கிறது தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு அதுதான் எனக்கு வெறுப்பாக இருக்குது. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளைக்கார ஃபிகர்களாக வச்சுருக்கான், அதுதான் வெறுப்பாக இருக்குது.
நூறு வருஷத்துக்கு காஜி, நூறு வருஷத்துக்கு காயம் இப்படிதான் இருக்கும். என்ன காயம் காயம்.
என் இனத்திற்கு வேற பேர் வைக்க நீங்க யாரு? நீங்க யாரு?
வேற பேர் வைக்கிறதுக்கு நீங்க யாரு? ஆ,
என்னுடைய அடையாளத்தை மறைச்சு எனக்கு என் இனத்திற்கு வேற பேர் வைக்க நீங்க யாரு?
என் மாமனோட அடையாளத்தை மறைச்சி யார் மாமா மறைச்சா? ஆ, உன் அடையாளம் என்ன?
என்ன மாமா செபஸ்டியன் போட்டிருக்கு, அது மட்டுமா உன் அடையாளம்?
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அப்படின்றது எங்களுக்கு சைமன், சீமான் அப்படின்றது எங்களுக்கு சைமன். அப்ப சீமான், இப்போ சீமான், அப்ப சைமன், அப்ப சீமான், இப்போ சீமான், அப்ப சைமன்.
என்ன மாமா செபஸ்டியன் சைமன் யாரோ உன் அடையாளத்தை மறைச்சிட்டு இருக்காங்க. யாரு? செபஸ்டியன் சைமன் சாமானாயிருக்க, சீமானாயிருக்காரு. அதாவது எம்மதமும் சம்மதம். பேரை மாற்றி அடையாளத்தை மாற்றி யார் மாற்றினா? யாரோ மாற்றிட்டு இருக்காங்க பாருங்க. யாரோ மாற்றி இவர் பேரை சாமா சீமான்னு கொடுத்துருக்காங்க. அடையாளத்தை மாற்றி பேரை மாற்றி எப்பேற்பட்ட வேலை, வெயிட்டு.
இதெல்லாம் வந்து சிறைப்படுத்துற அளவுக்கு ஒரு குற்றமா?
இதெல்லாம் ஒரு குற்றமா? அக்கா இப்படி பேசுனது ஒரு குற்றமா? எது குற்றம்?
வந்து ஒரு கருத்தியலா சண்டை போடுறது வேற, அரசியலா மோதுறது வேற, கரு எதிர்கருத்து வைக்கிறது வேற.
அரசியல்ல மோதுறது வேற.
தனிப்பட்ட முறையில் விமர்சனங்கள், குடும்பங்களை பற்றி பேசுறது, தாய் தந்தையரை பேசுறது, பிறப்பை இழிவா பேசுறது, அதெல்லாம் இருக்கே. தாய் தந்தையரை பேசுறது, பிறப்பை இழிவா பேசுறது, அதெல்லாம் இருக்கே.
குடும்பம், தாய் தந்தை, பிறப்பழிவா பேசுறது அதெல்லாம் தான் தப்பு இல்லை. கரெக்டாக பேசுகிறான் என் மாமன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் கரெக்டாக பேசுகிறான். ஆனால் யார் குடும்பத்தை பற்றிலாம் இழுப்பா? எந்த கேவலமானவன் இழுப்பா? எந்த அறிவு கட்ட முண்டம், எந்த அரசியல் நாகரிகம் தெரியாத தற்குறி குடும்பத்தை பற்றிலாம் பேசுவான்? யார் மாமா பேசுவா?
மராட்டிய மண்ணில் பிறந்த நீ பச்சை தமிழர்னா எங்க தாத்தா தப்பு செஞ்சுக்காரு அர்த்தம், இல்லைன்னா உங்க ஆத்தா தப்பு செஞ்சுக்காரு அர்த்தம். ரெண்டுல ஏதோ இருக்கு. எங்க என் தாத்தா யாரோ திருநெல்வேலியில இருந்து கிளம்பி திருநெல்வேலியில இருந்து கிளம்பி என் தாத்தா ஏதோ ஐம்பது வருஷம் முன்னாடி போக்குவரத்துமா இருந்திருக்கான் ஒண்ணு, இல்லைன்னா உங்க ஆத்தா அங்க வந்திருக்கா. என்னடா கூத்து?
நீ மராட்டிய, நீ பச்சை தமிழ்னா என்ன அர்த்தம் தெரியும்ல? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என் தாத்தா யாரோ பாம்பேக்கு போக்குவரத்துமா இருந்திருக்கான் உங்க ஆத்தா கூட. ஒண்ணு உன் ஆத்தா தப்பு செஞ்சுக்கணும், இல்ல தாத்தா தப்பு செஞ்சுக்கணும்.
இந்த முண்டை வெண்டை கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா? மருமகன் தனுசு ஒரு பொண்டாட்டி கட்டாம ஊர்ல இருக்கிற பொண்டாட்டி புறம் கட்டி அமலாபால் தாலி வந்து அத்தனை போய் தாலி அறுத்துக்கிட்டு இருக்கான். அந்த கண்டிக்க வக்கில்ல. உன் மகன் சௌந்தர்யா கல்யாணம் கொடுத்த பிள்ளை, கல்யாணம் கட்டி கொடுத்த இடத்துல வந்து தாலி எடுத்து வந்து எவன் கூட இருக்கானே தெரியல. அதை கண்டிக்க வக்கில்ல உனக்கு. உன் மகன் மூத்த மருமக ஐஸ்வர்யாவுக்கு பிறந்த பிள்ளை பிள்ளை யாருன்னு எங்க அண்ணன் சிம்பு ஒரே ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா உன் ஒட்டுமொத்த குடும்பம் நாண்டுகிட்டு தானே சாகணும், நாண்டுகிட்டு சாகணும்.
வைக்கணும்டா. அவன் தான் நான் நல்ல ஆத்தாளுக்கு பங்கும் பிறக்கிறவன். அவன் தான் நான் நல்ல ஆத்தாளுக்கு பங்கும் பிறக்கிறவன். நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு மறந்தா நின்னு விளையாண்டு பார்க்கணும்டா.
எப்படி பேசியிருக்கானு பாரு, கேவலமானவனுங்க. எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குல்ல மாமா, யாருன்னே தெரில. கேடுகிட்ட கேவலமானவன் பொழுது இவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்க பாரு மாமா. உன் வீடியோ ஒரு நாலு தடவை போட்டு காட்டு, அப்போயாவது புத்தி வரட்டும். யாருன்னே தெரில பாரேன், கேவலமாக பேசியிருக்கானு. மாமா பேச்சை கேளுங்க, அப்பயாவது புத்தி வரட்டும்.
சரி, இப்படி பேசினா அதுக்கு என்ன பண்ணோம்?
தாய் தந்தையரை பேசுறது, பிறப்பை இழிவாக பேசுறது, அதெல்லாம் இருக்கே. அதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? வழக்கு கொடுக்க வந்தால் வழக்காவாத எடுக்கிறீங்களா?
பெரிய மனசு, எப்பேற்பட்ட மனசு, தாமலே நடவடிக்கை எடுக்கலன்னு வருத்தப்படுறான் பாரு என் மனுஷன். வந்தாயா மனுஷன், மனுஷன் பெரிய மனுஷன், தங்கம், கருப்பு தங்கம், கர்லாக்கட்டை, என்ன மனுஷன். இதனால தான் நீ உச்சத்தில் இருக்கிற. மற்றவங்களுக்கு வக்காலத்து வாங்குறதுக்காக தாமலே ஆக்ஷன் எடுக்க சொல்கிற ஒரு உத்தமையா. இப்பேற்பட்ட மனுஷனை டெபாசிட் கூட வாங்க விடாமல் பண்ணுறீங்களே, நியாயமா இதெல்லாம்?